அன்பர்களுக்கு வணக்கம். நாம பார்த்துட்டு இருக்கிறது நானூறு ஆண்டுகளுக்கும் மேலே பழமையான அருள்மிகு ஸ்ரீ தேவநாத பெருமாள் யோக ஹயக்ரீவர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா செட்டிப்புண்ணியத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சுமார் நானூறு ஆண்டுகளுக்கும் மேலே பழமையான திருக்கோவில் இது. வரதராஜ பெருமாள் மூலவராக இருந்து சேவை சாதிக்கிறார் இக்கோவிலில். உற்சவர் வேதநாத பெருமாள் யோக ஹயக்ரீவர், காஞ்சிபுரம் மாவட்டம். இது வந்து நம்ம சிங்கப்பெருமாள் கோவில் கிட்ட உள்ளால போனோன்னா ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அந்த கோயில் இருக்குது. மிக மிக சிறப்பான கோயில், ரொம்ப பழமையான கோயில். கோயில் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயில். நேரில் வர முடியாத பக்தர்களுக்காக யாகத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட ஹயக்ரீவர் படம், பிரசாதம் மற்றும் பேனாக்கள் கொண்ட பாக்கெட்டை தபாலில் அனுப்பி வைக்கிறார்கள். கல்வியும் செல்வமும் பெருக இங்குள்ள ஹயக்ரீவரை வணங்குகிறார்கள் பக்தர்கள். இங்கு புதன்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. யாருக்காவது இந்த கோயிலுக்கு வரணும்னா புதன்கிழமையில போங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கோயிலில் சிறப்பு பூஜை ஹயக்ரீவருக்கு நடத்தப்படுகிறது. ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை சாத்தி வழிபடுகிறார்கள் பக்தர்கள். இவரை வணங்கினால் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும், ஞாபக சக்தி கூடும் என்பதுடன் தேர்வு எழுதும்போது நம் கூட துணை நிற்பார் என்பதால் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் ஹால் டிக்கெட் வாங்கிய கையோடு தேர்வு எழுதும்போது பேனாவுடன் இங்கு வந்து ஹயக்ரீவரின் பாதத்தில் வைத்து அவரது ஆசீர்வாதத்துடன் எடுத்து செல்கின்றனர். இப்போ புதுசாக குழந்தைய ஸ்கூலுக்கு சேர்க்க போகிறாங்க. அதே மோ போல் போன வருஷம் முடிஞ்சு இந்த வருஷம் ஸ்கூலுக்கோ இல்லை காலேஜுக்கோ யாராவது புதுசாக போகிறவங்க அத்தனை பேரும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷங்க. மேற்படிப்பு படிக்க வேண்டியவங்க, அதே போல் இன்னும் காலேஜ் எக்ஸாம்ஸ் எல்லாம் முடியலை, அவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலில் சுவாமிகிட்ட வேண்டிட்டு போனாங்கன்னா நிச்சயம் இவர் அவங்களுக்கு துணை நிற்கிறாரு. பல ஆண்டுகளாக இது தொடர்வதாலும் இங்கு வந்து ஆசிர்வாதம் பெற்று சென்றால் பரீட்சையில் நல்ல மதிப்பெண் வாங்கி வருவது வழக்கமாக ஆனதால் பல பேர் இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியை வழிபட்டு அவங்க சுவாமியோட ஆசீர்வாதத்தை பெற்று செல்கின்றனர். இது மட்டும் இல்லை, இப்படி தொடர்வதால் இங்கு வந்து மாணவ மாணவியர் பலம் பெற்றதாலும் தேர்வு நேரத்தில், அதுவும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர் படையெடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக chettipunniyam Hayagreevar கோயில் என்றே இது பெயர் பெற்றாகிவிட்டது. இந்த கோயிலில் ஹயக்ரீவர் தான் ரொம்ப விசேஷம். இத்திருத்தலத்தில் ராமர் சிலையின் கணுக்காலில் ஒரு ரட்சை காணப்படுகிறது. இதுபோல வேறு எந்த ராமர் சிலையும் அமையவில்லை. தாடகை வதத்தின் போது ராமருக்கு திருஷ்டி படாமல் இருக்க விஸ்வாமித்ர முனிவர் இந்த ரட்சையை கட்டினார் என்று கூறுகின்றனர்.
தேர்வில் அதிக மதிப்பெண் பெறவும், திருமண தடை நீங்கவும், வியாபாரம் செழிக்கவும் இங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்க. நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், அதிக மதிப்பெண் வாங்கணும், உடல் ஆரோக்கியம் பெறணும், எல்லா கலைகளும் கற்கணும், அதே போல் மென்மேலும் உயரணும், செல்வ வளம் பெருகணும். இதுதான் எல்லாருடைய ஆசையும். இவை அனைத்தும் இந்த செட்டிப்புண்ணியம் கோயிலில் உள்ள ஹயக்ரீவர் கொடுக்குறாரு. அதே போல் இங்கே பெருமாளும் நமக்கு அருள் புரிகிறாரு. செட்டிப்புண்ணியம் திருத்தலத்திற்கு சென்று ஸ்ரீ யோக ஹயக்ரீவரையும் ஸ்ரீ வேதநாத சுவாமியையும் தாயாரையும் சீதா ராமரையும் வழிபட குடும்பத்தில் அறிவும் ஞானமும் பெருகும். சுவாமி தேசிகனுக்கு ஸ்ரீ ஹயக்ரீவர் காட்சி அளித்து சகல கலையிலும் கல்வியிலும் மேன்மையடைய அருள் புரிந்தார். இது இக்கோயிலோட தல பெருமை. அதே போல் தல வரலாறு சொல்கிறேன். இங்கு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டாம் வருடம் திருவந்திபுரத்தில் இருந்து இங்கு கொண்டு வரப்பட்ட வேதநாத பெருமாளும் ஹயக்ரீவரும் மற்றும் தஞ்சாவூரிலிருந்து கொண்டு வரப்பட்ட ராமரும் பக்தர்களுக்கு உற்சவராக இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இதில் குதிரை முகம் கொண்ட யோக ஹயக்ரீவர் நான்கு கைகளுடன் சங்கு சக்கரத்துடன் யோக நிலையில் காட்சி அளிக்கிறார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம், ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். நீங்கள் சென்னையில் உள்ளவங்களாக இருந்தால் நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்திருப்பீங்க. நீங்கள் வெளியூர்காரங்களாக இருந்தால் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிருந்திருப்பீங்க. தெரியாதவங்களாக இருந்தால் இந்த பதிவு மூலம் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில், ரொம்ப அழகான திருத்தோ கோயில். கோயில் வாசலில் கால் எடுத்து வச்ச உடனேயே சில்லுன்னு அந்த நாள் நம்மளால் உணர முடியும். அவ்வளோ அழகான கோயில், அற்புதமான கோயில். அந்த நாளை உணரக்கூடிய ரொம்ப பழமையான திருக்கோயில். அப்படியே பாரம்பரியம் மாறாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு அந்த கோயில். இந்த கோயிலில் நந்தவனம் வச்சுருக்காங்க. அதை சுற்றி வரும்போதே மனசுக்கு ரொம்ப அமைதி கிடைக்கிது. நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், மேன்மேலும் உயர்றதுக்கு இங்கே வந்து சுவாமியை வழிபட்டு போங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நிச்சயம் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில் வளம் பெறத்துக்கு, வியாபாரம் பெருக, செல்வ நிலை உயர, திருமண தடை விலக, நோய் நொடி அகல, அதுதான் இப்போ பெரும் செல்வம். நோய் நொடி அகல, மன நிம்மதி பெற இந்த கோயில் வந்துட்டு போங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்மளால் அடுத்தவங்களுக்கு பணங்காசு கொடுத்து உதவ முடியலனா கூட அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுப்போம். அது அவங்க வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு வழி பண்ணும். அதனால் எந்த நிலையிலையும் யாரையும் ரொம்ப துச்சமாக நினைக்கவே கூடாது. ஏன்னா எப்போ யாருக்கு எப்படி வாழ்க்கை மாறும்னே சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சமநிலையாகவே வாழ்கிறத பழகிக்கோங்க. எதுக்கும் ரொம்ப அதிகமாக சந்தோஷப்படவும் வேண்டாம், எதை நினச்சும் பெருசாக கஷ்டப்படவும் வேண்டாம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் அது துணை புரிவார். நன்றி, வணக்கம்.